ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் TTF task 8, TTF task 7 அதனுடைய வின்னர் யார், ஆப்வியஸாக டிடிஎஃப் உடைய வின்னர் யார் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ பிக் பாஸில் டாஸ்க் 7 நடந்துச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் நாலேஜோடைய டாஸ்க். ஸோ ஜென்ரல் நாலேஜ் அப்படிங்கிறப்ப யாருக்கு வந்து மவுஸ் அதிகம்னா பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அரோரா தான். அரோராக்கு இந்த கான்டினென்ட் பற்றி பேசுகிறது, ரிவர்ஸ் எங்கள் லாங்கஸ்ட் ரிவர் என்ன அப்படின்லாம் வந்து பயங்கரமாக ஜிகே பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அப்போயே தெரிஞ்சிருச்சு எனக்கு இந்த மாதிரி டாஸ்க் வச்சா அரோரா தான் அப்படின்ட்டு. ஸோ ஏழாவது டாஸ்க் வந்து general knowledge task. Okay, so டக்கு டக்குன்னு முடிஞ்சிருச்சு போல். ஸோ ஃபஸ்ட்டு யார் வந்திருக்கான்னு பார்த்தீங்கன்னா நம்ம அரோரா தான் 9 பாயிண்ட் வந்து பெற்றிருக்காங்க. ஸோ 39 அவங்களுடைய பாயிண்ட் மதிப்பெண் ஆஃப்டர் டாஸ்க் 7 நான் சொல்கிறேன். சரியா, 39 அரோரா. அடுத்து சபரி 7 மதிப்பெண் எடுத்து 42, அவர் தான் லீடிங். ஓகே, சாண்ட்ரா 8 மதிப்பெண்கள் எடுத்து 39. ஸோ அவங்களும் ரெண்டாவது பிளேஸ். ஸோ சபரி, சாண்ட்ரா, அரோரா இதான் ஆர்டர். ஓகே, அடுத்து பார்வதி 5 பாயிண்ட் எடுத்து 37, அவங்க தான் வந்து அடுத்த பொசிஷன். அடுத்து விக்கல்ஸ் விக்ரம் 4 மார்க் எடுத்து 35. அடுத்து சுபிக்ஷா 6 மார்க் இந்த டாஸ்கில் 35. ஓகே, அடுத்து கம்ருதீன் ஒரே மார்க் தான் ஜிகேல, ஏன்னா மக்குருதீன் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும், 32. திவ்யா 2 மார்க் தான், அவளும் மக்குங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும், 31. ஓகே, கானா வினோத் 3, பரவாயில்ல, கானா வினோத் கூட 3 எடுத்திருக்காருங்கிறது பார்க்க முடியுது, 25. ஸோ இதுதான் ஸ்டாண்டிங்ஸ். ஸோ இதில் டிக்கெட் டு ஃபினாலேயில் டாஸ்க் 7ல் அரோரா வந்து வின்னர். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து நீங்கள் டிக்கெட் டு ஃபினாலே எடுப்பதற்கான வாய்ப்பு யாருக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கானா வினோத் ரூல்ட் அவுட், சரியா, Pickles ruled out, Sandra ruled out. ஏன்னா அவங்க ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன் ஹாஸ்பிட்டல் அப்படி இப்படின்ட்டு. கமருதீன் ரூல்ட் அவுட்டு எனக்கு தெரிஞ்சு, திவ்யாவும் ரூல்ட் அவுட்டு, அவ்வளோதான். ஸோ யாருக்கு சான்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மூணே மூணு பேருக்கு தான் சான்ஸ் இருக்குது, பார்வதி, அரோரா, சுபிக்ஷா. ஏன்னா கமருதீன் 9 பாயிண்ட் ஜெயிச்சு இந்த கார் டாஸ்கில் எடுத்தாலும், ஏன்னா காருக்குள்ளே இருக்கிறவங்க இன்னும் 5 பேர் தான் இருக்காங்க. யாருன்னா Parvathi, Kamaruddin, Subiksha, Aurora, Divya. Pickles out, Gana Vinoth out, Sabari out. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போதைக்கு இவ்வளோ தான். சாண்ட்ரா வந்து ஹாஸ்பிட்டலைஸ்டு பண்ணிட்டாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன்ல ஒரு வீடியோ பார்க்கலன்னா, சாண்ட்ரா கமருதீனுக்கு ஒரு பெரிய சண்டை அது வந்ததுனால சாண்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா வெளியே ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிட்டு திருப்பி வந்துட்டாங்க, சேஃபாக தான் இருக்காங்க அப்படிங்கிற அப்டேட். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது சபரி அவுட்டு 42ல், சரியா, அவனும் வர முடியாது. சாண்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிச்சு சோழி. அரோரா வாய்ப்பு இருக்குது, பார்வதி வாய்ப்பு இருக்குது, சுபிக்ஷாவுக்கு வாய்ப்பு இருக்குது, அவ்வளோதான். பிக்கல்ஸ் இறங்கிட்டான் காரில் இருந்து, கானா வினோத் இறங்கியாச்சு. ஸோ இப்போ இருக்கக்கூடிய 5 பேர் காரில் வந்து பார்வதி, கமருதீன், சுபிக்ஷா, அரோரா, திவ்யா. அப்போ பார்வதி கமருதீன் தள்ளி விட்டாங்கன்னாங்களே காரில், அப்போ அவங்க வந்து வெளியே போகலையா, ரூல்ஸ் பிரேக்குன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் வந்து அவங்க எலிமினேட் பண்ணியிருக்கணும். அப்போ அந்த மாதிரி நடக்கலை, சும்மா தான் வந்து சொல்லியிருக்காங்க. மேபி சண்டை போட்டு அதில் மூச்சு ஏதாவது திணறல் ஏற்பட்டு அவங்க வந்து ஹாஸ்பிட்டலைஸ்ட் ஆகிருக்கலாம்.
ஸோ இந்த 5 பேரில் கமருதீனுக்கு 9 பாயிண்ட்ஸ் வச்சா கூட இங்கே எவ்வளோ வரும்? 41 தான் வரும். சபரி அவனோடய கூட. ஸோ கமருதீன் வாய்ப்பு இல்லை, அவுட். அடுத்து நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா திவ்யா. திவ்யா வந்து 31 பாயிண்ட் எடுத்துக்கு 7th டாஸ்கில். இப்போ வந்து 9 பாயிண்ட் எடுத்தால் கூட, ஜெயிச்சா கூட 31 + 9 40 தான். சபரி தான் அப்படின்னு 42 லீடு. ஸோ அவங்க முடியாது. அரோரா 9 எடுத்தான்னா 39 + 9 கிட்டத்தட்ட வந்து சபரியை தூக்கிட்டு சாப்பிட்டு போயிடுவான். ஸோ அரோரா வின் பண்ணுறது சான்ஸ் இருக்குது. அடுத்து சுபிக்ஷா 35 + 9 5 44. ஸோ சபரியை வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போதைக்கு நான் சொல்கிறேன் 7வது டாஸ்கில். ஸோ சுபிக்ஷாக்கு வாய்ப்பு இருக்கா. அப்புறம் பார்வதி 37 + 9 அப்படிங்கிறப்ப 3 அங்கிட்டு 6 46. ஸோ இந்த 3 கேர்ள்ஸுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ யார் எடுக்க போகிறா? பார்வதியா, சுபிக்ஷாவா, இல்லை அரோராவா? இவங்க தான் டிக்கெட் டு ஃபினாலேக்கான வின்னர் அப்படிங்கிறதை புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் அந்த டாஸ்க் தான் வந்து போயிட்டுருக்கு, கார் டாஸ்க்கு. அதில் தான் பெரிய அசம்பாவிதம். பாருவும் கமருதீனும் தள்ளி விட்டாங்க சாண்ட்ராவை. பாருவை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆக்ட் பண்ணியிருக்காங்க, ஐயோ உங்களுக்கு ரெட் கார்டு கொடுக்கணும், கமருதீன் ரெட் கார்டு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு. சாண்ட்ரா ட்ராமா பண்ணுறாங்கன்றாங்க, திடீர்னு அவங்க ஹாஸ்பிட்டல் போகிற மாதிரி போயிட்டு வந்திருக்காங்கன்றாங்க. இதை நம்புறதுனே தெரியல நமக்கு. ஓகேவா? ஆனால் நான் ஒன்று சொல்கிறேன் இதில் சிம்பிளாக என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, கமருதீன் ரொம்ப கெட்ட வார்த்தை பேசியிருக்கான். சாண்ட்ரா ஆயிலை கொஞ்சம் லைட்டாக ஊற்றிருக்கா எண்ணெயில், காமருதீன் அப்படின்னு சொல்லியிருக்கான். இவன் உடனே இறங்கி போய் செஞ்சுருக்கான். அதில் ஏதோ ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் பார்க்க முடியுது. ஸோ இதுதான் டைமென்ஷனுங்க. The ticket to finale winner for Bigg Boss season 9 பார்வதியா, சுபிக்ஷாவா, அரோராவா? மிச்சம் யாருக்குமே சான்ஸ் இல்லை அப்படிங்கிறது இப்போ நிறுவனமாக இருக்குது. 5 பேர் தான் காரில் இருக்காங்க இப்போதைக்கு எனக்கு அப்டேட் வந்துச்சு. ஸோ எனக்கு தெரிஞ்ச அடுத்த வீடியோவில் நான் வந்து யார் வின்னர் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிடுறேன். ஓகேங்களா? ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம சொல்லுங்கள். மீண்டும் சூப்பராக அடுத்து சந்திப்போம். அது வரைக்கும்.